குத்தாலம் காவல் நிலைய எழுத்தர் பணி நிறைவு பாராட்டு விழா. போலீஸ் வாகனத்தை தள்ளி வழி அனுப்பி வைத்த சக காவலர்களின் நெகிழ்ச்சி சம்பவம். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் காவல் நிலையத்தில் நிலைய எழுத்தராக பணிபுரிந்து வந்தவர் மூவலூரை சேர்ந்த சுந்தர்ராஜன். இவர் நேற்று பணி ஓய்வு பெற்றதையொட்டி குத்தாலம் காவல் நிலையத்தில் பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் திருப்பதி, குத்தாலம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஜோதிராமன் ஆகியோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி அவருடைய பணிகளின் சிறப்பு அம்சங்கள் குறித்து எடுத்து கூறி பாராட்டு தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் சப் இன்ஸ்பெக்டர்கள் அசோக்குமார், ரவிச்சந்திரன், சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர்கள் பாலசுப்ரமணியன், சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் மாதிரிமங்கலம் காமராஜ், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தனிப்பிரிவு காவலர் பாஸ்கர் மற்றும் சுதா, சதீஷ், சிலம்பரசன், செல்வகணேஷ், வினோத், சதீஷ், ஜெயசீலன், சுரேந்தர், தினேஷ்குமார் உள்ளிட்ட காவலர்கள் கலந்து கொண்டு பாராட்டு தெரிவித்த நிலையில் போலீஸ் வாகனத்தில் ஓய்வு பெற்ற நிலைய எழுத்தரை அமர வைத்து வாகனத்தை தள்ளி சக காவலர்கள் வழி அனுப்பி வைத்த சம்பவம் காண்போரை நெகிழ செய்தது.